Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா ஒரு சிக்கன் கிரேவி தான். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கிரேவி பண்ண போகிறோம். அது எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நம்மள்கிட்ட என்னென்ன தேவையான பொருட்கள்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான வந்து ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன தக்காளியாக ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். எந்த நான்வெஜ் செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் தக்காளி பழம் கம்மியாக போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் வரும், இல்லைன்னா புளிப்புத்தன்மை தட்டிடும், அதனால் நல்லா இருக்காது. அதனால் வெங்காயம் மூணு பங்குன்னா தக்காளி ஒரு பங்கு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. தாளிப்புக்கு வந்து வேறே ஒரு பிரியாணி இலை மட்டும் பெரிய இலையாக ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நான் sixty five chicken chicken sixty கிரேவின்னு சொல்லியிருக்கேன்ல, சிக்ஸ்டி ஃபைவ் கிரேவின்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த மாதிரி இதுக்கு வந்து அந்த பவுடர்லேயே உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக உப்பு வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு வந்து ஒரு பெரிய கட்டாக ஒன்று ஒரு கட்டு எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கறி மசாலா தூள் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் இது தனி காஷ்மீர் சில்லி பவுடர் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தாங்க நம்மளோட இன்றைக்கி கிரேவிக்கு தேவையான பொருட்கள். அப்புறம் நான் வந்து வடைச்சட்டியில் எண்ணெய் வச்சுருக்கேன். என்னடா அந்த வடைச்சட்டி இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. இது எங்கள் அம்மாவோட வடைச்சட்டி. எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணுறப்ப வாங்கின வடைச்சட்டி. பழசாக காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. என்கிட்ட இருக்கிற பொருள் வச்சு நான் எடுக்கிறேன். என்னோடய ஃபோனும் வந்து கிளியராக இல்லைன்னா நான் பழைய ஃபோன் தாங்க, ஐஃபோன்லாம் இல்லை, சும்மா சாதா ஃபோன் தான் வச்சுருக்கேன். அதில் தான் வச்சு நான் எடுக்கிறேன். எனக்கு ஆதரவு தாங்க. இப்போ வந்து இந்த பிரியாணி இலையை போட்டுக்கலாம். போட்டுட்டு வெடிக்கட்டும். பிரியாணியில் கலர் மாறிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சோம்ல பூண்டை நல்லா முழுசு முழுசாகவே போடுங்க, நல்லா தான் இருக்கும். அது நம்ம வதக்கிறக்குள்ளேயும் எல்லாமே நல்லா ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து இந்த வெங்காயத்தையும் தக்காளி வெங்காயம் தக்காளி பூண்டு நல்லா வணங்கட்டும். உப்பு போட்டே வணக்கிடுங்க. சிக்கன் பொடி சேர்க்குறதுனால உப்பு பார்த்துட்டு போடுங்க, கடைசியாக கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதலையே போட்டுட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப கக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் இது வதங்குற அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கிறேன். இது வதங்கினதுக்கப்புறம் காமிக்கிறேன். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். அந்த பூண்டு பூண்டோட வாசனை எல்லாம் சூப்பராக வருது. நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம சிக்கனை மஞ்சள் பொடியெலாம் போட்டு உப்பு லெமன்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கோம்ல, அந்த மஞ்சள் பொடியெலாம் போட்டு கழுவுன சிக்கனை இப்போ நம்ம போட்டுக்கலாம்.
போட்டாச்சு. அப்புறம் இந்த காஷ்மீரி சில்லி பவுடரும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வர வரைக்கும் நல்லா வதக்குவோம். வதக்கிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், கிளறி தான் விட்டுருக்கேன். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இன்னும் வந்து அந்த பச்சை வாடையெல்லாம் போகலை. பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப காமிக்கிறேன். கொஞ்சமாக இது மாதிரி தண்ணி வரும் சிக்கன்லேருந்து, அதனால் கொஞ்சம் நல்லா சுருளை வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றினீங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா சிக்கனில் உள்ள அந்த கொழுப்பில் உள்ள தண்ணிலாம் வரும் பாருங்கள், அதெல்லாம் அந்த கிரேவியோடு சேர்ந்து வரும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் நல்லா சுருளை வதக்குங்க. பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, இருந்தாலும் எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். அந்த மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா ஓரளவுக்கு எண்ணெய் வாடையெல்லாம் இது பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு சுண்டிடுச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் தண்ணியை மட்டும் ஊற்றி நல்லா வேக வைக்கணும். அவ்வளோதான். வேண்டுற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஒவ்வொரு சிக்கனு நாலு நிமிஷத்தில் வேகும், ஒவ்வொரு சிக்கனில் ஒரு பத்து நிமிஷத்தில் வேகுங்க. அது நம்ம வாங்குகிற சிக்கனை பொறுத்து இருக்குது. கழுத்து பகுதி, தொடைப்பகுதி, நெஞ்சு அந்த கிட்டலாம் வாங்கும் போது வந்து கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். அதுக்காண்டி நான் நல்லா வேக வைக்கிறதுக்காண்டி தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கிறேன். வேக வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா தலை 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 தலைன்னு கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணுங்க, அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். செம்மையாக இருக்குது, வீடே மணமாக இருக்குது. இந்த சிக்கன் பண்ணுறது செம்மையாக இருக்குது பாருங்கள், எப்படி வருது பாருங்கள், செம்மையாக மணமாக இருக்குது. இன்னும் நல்லா கொஞ்சம் வற்றணும். எனக்கு செமி கிரேவியாக இல்லை உங்களுக்கு இந்த பதத்துலேயே போதும்னா கொத்தமல்லி தூவிட்டு இந்த கறி மசாலா பொடி தூவிட்டு நீங்கள் வந்து அடுப்பு அமர்த்திடலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் வற்றணும். இந்த பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வற்றணும். அது வற்றின பிறகு நம்ம கொத்தமல்லியும் கறி மசாலா பொடியும் போட்டு ஒரு நாலு பெரட்டு பெரட்டிட்டால் போதும். சிக்கன் மட்டன்லாம் நிறைய ஆயில் சேர்க்காதீங்க. ஆயில் அதிகமாக சேர்த்தா நம்மளோட ஆயில் அதிகமாக குறையும். அதனால் அளவாக சேர்த்துட்டு அளவாக பண்ணுங்க. முந்தி காலத்துலலாம் எண்ணெயே இல்லாமல் சமைச்சிருக்காங்க, அதனால தான் நிறையா காலம் வாழ்ந்துருக்காங்க. நம்ம டேஸ்ட்டுக்காண்டி டேஸ்ட்டுக்காண்டின்னு எல்லாமே டேஸ்ட்டுக்காண்டியே பார்த்தாச்சு. இருந்தாலும் நான் என்னோடய சமையலெல்லாம் அவ்வளோவா நிறைய எண்ணெயெல்லாம் இருக்காது பார்த்தீங்களா, கொஞ்சமாக தான். ஆனால் நானும் மிந்தி நிறைய ஊற்றி சமைச்சேங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் குறைச்சிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு வயசாகி போயிட்டே இருக்கு, அதனால தான். ஓரளவுக்கு வத்திருச்சுல. இப்போ இந்த சமயத்தில் வந்து ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு நீங்கள் நல்லா சிக்கனை வேக விடுங்க. அது அப்படியே கொஞ்சம் நம்ம ஊற்றின எண்ணெய் கொஞ்சமாக பிரிஞ்சு வெளியே வரும். அப்போ தான் அந்த பதம் நல்லாயிருக்கும்.
ஓரளவுக்கு தண்ணிலாம் வற்றி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு செம செமி கிரேவியாக வந்துருச்சு. என்னோடய ஃபோன் கிளாரிட்டி கம்மியாக தாங்க இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் என்னோடய சமையல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த கறி மசாலா தூளை நம்ம தூவி விட்டுட்டு, எப்போவுமே ஒன்று நினச்சிக்கோங்க, கறி மசாலா பொடி வந்து கிரேவி பதத்துக்கு வரமோ போகும்போது கடைசியாக தூவிட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி மட்டும் கொதி வச்சுட்டு பண்ணியிருந்தோம்னா ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வந்துடும். இதோடு சேர்த்து கொத்தமல்லியும் தூவி போட்டு ஒரு ரெண்டு கிளறு கிளறிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வத்திருச்சு, சூப்பராக வந்திருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் இப்போ தான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், என் பையனுக்கு கொடுத்தேன், நல்லா இருக்குமான்னு சொல்லி சொல்லிட்டான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. செம ஈஸியாக அந்த மசாலா இந்த மசாலா இதை போட்டு அதை போட்டு சிம்பிளாக ஈஸியாக டயத்தை எப்படி சேவ் பண்ணலான்றதை பாருங்கள். நான் இதை வேறு பவுலில் காமிக்கிறேன். பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. பாருங்கள், நல்லா செம்மையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. நல்லா கிரேவி பதத்துக்கு இருக்குது. அந்த பூண்டுலாம் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல்ஸ்லாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். மூணு தலைமுறை அப்பம்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு அப்பம் வீடியோ போட்டிருப்பேன். அதில் மூணு தலைமுறைக்கு எப்படி எப்படி ஊற்றலான்றதை பார்த்துக்காங்க. சூப்பராக இருக்கும். முறுக்கு எல்லாமே போட்டிருக்கேன், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க. நிறையா ஆதரவு தாங்க. Thank you, bye.